இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து தெரிந்து வைத்திருப்பவரை அறிவாளி என்கின்றோம். அதை அனுபவபூர்வமாக புரிந்து நடப்பவரை முற்றுமுணர்ந்த ஞானி என்று சொல்லுகின்றோம். இவ்வாறு அறிவையும் ஞானத்தையும் புரிந்து அதை அனுபவபூர்வமாக உணர்ந்து போதிப்பவர் இந்த உலகில் பெரிய ஆசானாக போற்றுகின்றோம். ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த உலகத்தில் அனைத்தையும் அறிந்த அறிவாளியும் இல்லை, அப்படி அறிந்தவற்றை பிழையின்றி கற்றுக் கொடுக்கும் எந்த ஆசிரியரும் ஒரு ஞானத்தை அடைந்ததில்லை. காரணம், உலகில் கற்பவரெல்லாம் கற்றுக்கொண்டேதான் இருக்கின்றார்கள். அப்படி கற்பவருக்கு கற்றுக் கொடுப்பவரும் இந்த உலகில் மேலும் கற்க வேண்டியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இந்த உலகில் அனைத்தையும் அறிந்து அனுபவபூர்வமாக விழிப்பு நிலை அடைந்த அறிவாளி யார் என்று யோசித்து பாருங்கள். அந்த அறிவின் வடிவாய் தெளிந்த ஞானத்தின் உருவாய் தான் அறிந்தவற்றையெல்லாம் மற்றவர் அறியும்படி செய்து நல்ல அறிவை அனைவருக்கும் வழங்கி உலகில் நல்ல வழிகாட்டியாக திகழ்பவர் யார் என்று உற்று உணர்ந்து பாருங்கள். அப்போதுதான் புரியும், உலகை படைத்தவரே அறிவாளி. அப்படி படைத்தவற்றையெல்லாம் தன்னை அறியும்படி நல்ல அறிவை கொடுப்பவரே பெரிய புத்திசாலி. அவரே தூய அறிவு ஒளி. அத்தகைய அறிவாளியாக திகழ்பவரை பணிந்திடாமல், அவரின் சிறப்பை அறிந்திடாமல் உலகில் கற்பவரும் கற்றுக் கொடுப்பவரும் வாழ்ந்தென்ன பயன்? அப்படி வாழ்ந்த வாழ்வில் அனைத்தையும் அறிந்தென்ன பயன்? அதற்காகத்தான் திருவள்ளுவர் கற்றதனால் ஆய பயனின்கொள் வாலறிவான் நற்றால் தொழார் எனின் என்று சொல்லுகின்றார். அதாவது திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று எழுத்துக்கள் எல்லாம் ஆ என்ற அகர ஆவி எழுத்தை முதலாக கொண்டு ஆ முதல் லவ் வரை பல உயிராக வளர்ந்து அது கா முதல் லவ் வரை உயிர் மெய்யாக திரிந்து அதுவே பலவாகவும் அதிலிருந்து பல்வேறு உயிர்மை உருவாகவும் ஆ என்ற அகரமே அம்மை அப்பனாக இருப்பதை போன்று உலகில் உடல் கொண்ட உயிர்களெல்லாம் ஆதி பகவனாகிய மாதா பிதாவையே முதலாகவும் மூத்தவருமாக கொண்டு அவர்களே இந்த உலகத்தின் நுழைவாயிலாக உணர்ந்து தந்தையிடமிருந்து ஒரு உலக வாழ்வையும் தாயிடம் வளர்ந்து மறு உலக வாழ்வையும் வாழ்ந்து இந்த உலகில் அந்த தாயும் தந்தையும் ஆவதற்கு மற்றொரு உலக வாழ்வையும் வாழுகின்றது என்றான். அந்த தாய் தந்தை என்ற தன்மையை கடவுளின் முதலாவது குணம் என்று உணர்த்திய திருவள்ளுவர் தூய அறிவு வடிவான ஆசிரியரை கடவுளின் இரண்டாவது குணம் என்று உணர்த்துகின்றார். அதாவது ஏதுமறியா பிறந்த குழந்தைக்கு எல்லாவற்றையும் படிப்படியாக கற்றுக் கொடுக்கும் தன்மைதான் குருவாய் அறிவின் உருவாய் விளங்கும் கடவுளின் குற்றமில்லா குணமாகும். அப்படி இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் எதையும் கற்றுக் கொடுக்காமல் யாராவது எதையாவது கற்றிருக்க முடியுமா? அப்படி யாரும் கற்றுக் கொடுக்காமல் தானே அனைத்தையும் கற்றுக்கொண்டேன் என்று சொன்னாலும் அதையும் இந்த உலகம் தான் ஐம்பூதங்களைக் கொண்டு ஐம்புலன்களின் வழியாக கற்பித்தது என்பதுதானே உண்மை.